கல்யாணம் வந்து ரெண்டு அம்பாள் தெற்கு பாக சன்னதியில் அமைந்துள்ளது. அகத்திய மாமுனிவருக்கு மணக்கோலம் காட்டி அருள் புரிந்த இடம். அதனால் இது யானை சுற்றி வந்து பூஜை பண்ண தலம். பராந்தக சோழனுடைய காலத்தினுடைய திருப்பணி ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம்னு கல்வெட்டில் இருக்குது. அப்புறம் பிற்கால சோழர்களால் கட்டி முடிக்கப்பட்ட கோயில் இது. யானை சுற்றி வந்து பூஜை பண்ண ஸ்தலம். சித்திரை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரிய பூஜை உண்டு. சாமி மேலே ஃபுல்லாக தெரியுறா தெரியுறாப்புல அமைப்பு உள்ளது. எல்லாம் ஆக திருமண தடையெல்லாம் நீங்களாப்புன்னு தாற்பயம் அது அமைப்பு உள்ளது. அது ப பக்கத்தில் பிரகாரத்தில் கல்யாண சுந்தர சாமியோட அமைஞ்சிருக்கு.
மகிழ்ச்சி, நன்றிங்க.
அதனால் முற்றுணை தன்னை சொற்றுணன் வேதியை சோதியை ஆரித்து முற்றும் ஊறி உள்கசி உடையவருக்கு நற்றுணையாவது நமச்சிவாயமே அப்படின்னு பாடுறவர்.
சரி சரி, ஆகட்டும். வந்துட்டேன், டிராஃபிக் ஜாம் சொல்லு.
அல்ல, அவருக்குள்ள அவர் சொல்லிட்டாரு, இப்போதாங்க அங்கே போங்க போகிறாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் ஆகிடுங்கன்றார்.
யார்?
நம்மளை வழிகாட்டினார் இல்லைங்க, அவர் சொல்லிவிட்டார். அவர் இருக்கக்குள்ள கரெக்டாக ஃபோன் அடித்தார். வாங்க அங்கே போயிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, ஏன் வந்துட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருங்கன்னு சொல்லுவார். நாங்கள் வந்து அரிசி ஒரு வண்டியில் தூக்கி விட்டாங்களா, இங்கே இருக்கிறவங்க யாரும் வர மாட்டேங்கிறா, அங்கேருந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்களா சாமி அப்படிங்கிறது என்னென்ன. ம்.
மங்களா தெரிஞ்சு சாமி.
நன்றி மேடம்.
சாமி.